நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜாதி போய் மதம் வந்தது டும் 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 டும்.
யார் சினிமாவில் ஜாதியை வளர்க்குறாங்களோ அவங்கள அழிச்சிடணும், வேரில் வெந்நீர் ஊற்றிடணும். யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதியை உயர்த்தி ஒரு ஜாதியை தாழ்த்தினா மனுஷன் இல்லைங்க. அப்படி படம் எடுக்க கூடாது. முதல்ல அவங்க திரைத்துறை தூக்கி எரிஞ்சிடணும் முதல்ல, யாரா இருந்தாலும் சரி. நல்ல பேர் எடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இது படம் எடுங்க. நாட்டை நாசமாக்குறதுக்கு படம் எடுக்காதீங்க, இதான் வேண்டுகோள். அந்த மாதிரி படங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்காதீங்க. ஒரு ஜாதியை ஒரு தாழ்த்தி ஒருத்தன் எடுத்தானா அவன் தான் தாழ்த்தப்பட்டவன், அவன் படத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்காதீங்க. அதே மாதிரி மதத்தை வச்சு அதை வச்சு அரசியல் பண்ணவே கூடாது. அது ஒரு கேவலமான பொழப்பு அது.
Draupati 2 அப்படிங்கிற ஒரு படம் இப்போ வந்திருக்கு. இந்த திரௌபதி அப்படிங்கிற இந்த டைட்டிலுக்கும் இந்த சப்ஜெக்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது அந்த திரௌபதி அம்மன் அவர்களுக்கு தான் வெளிச்சம். இயக்குனர் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒருத்தர் ஏற்கனவே ஜாதியை வச்சு படம் எடுத்தார். ஜாதிக்காரங்களை வச்சு கொஞ்சம் சம்பாரிச்சிட்டாரு. அதை வச்சு ஏதோ பேர் வாங்கணும்னு ஏதோ ஒன்று பண்ணி முடித்து இப்போது ஜாதியை வச்சு திருப்பி படம் எடுத்தால் ஓடாதுன்ட்டு இப்போ மதத்தை வச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. இவர் சொல்கிற கதை அப்படின்னா 700 வருடங்களுக்கு முன்னால் மறைக்கப்பட்ட ஒரு கதையாம். இஸ்லாமியர்கள்லாம் கொடுங்கோலர்கள்ன்ற மாதிரி ஒரு கதையை அப்படியே புனைஞ்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஜாதியும் மதத்தையும் வச்சு இந்த ஆள் படம் எடுப்பாருன்னு தெரியலை. இயக்குனர் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு நபர். என்ன அதனால தான் இவர் என்ன ஜாதியும் மதத்தையும் வச்சு படம் எடுத்து அந்த சங்கி கூட்டங்களையும் அந்த ஆளுங்களையும் வச்சு ஏதாவது சம்பாரிச்சிடலாம், பேர் வாங்கிடலான்னு பார்க்குறாரு. எத்தனை நாளைக்கு இது ஓடும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். கூட இருக்கிற அசிஸ்டண்ட்டுகளையும் கேமராமேன்களையும் மற்ற ஆளுகளையும் வச்சுக்கிட்டு எடிட்டரெல்லாம் வச்சுக்கிட்டு படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அதில் இந்த படத்தை எடுக்க போய் அவருடைய மொத்த வண்டவாளமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, நடித்தவர்கள் அனைவரும் நல்லா நடிச்சிருக்காங்க, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஒளிப்பதிவாளர் நல்லா பண்ணியிருக்காரு, ஆர்ட் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க இயக்குனரை தவிர. ஏன்னா இவருக்கு என்ன இயக்குனர்னால் என்னென்னு தெரியாது. ஏதோ ஆளுங்களை வச்சு ஏதோ அப்படி படத்தை எடுத்து நானும் பெருசாக ஒரு படம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாகுபலி மாதிரி காந்தாரா மாதிரி நான் சொல்லிட்டு ஏதோ ஒன்று உருட்டிக்கிட்டு நிற்கிறாரு. இதை நம்பியும் சிலர் போகத்தான் செய்கிறாங்க. பொதுவாக இந்த படத்தை பார்க்குறவங்க சங்கிகள் மட்டுமே பாருங்கள். படம் ஏதோ இந்த மாதிரி படங்களை எடுத்து ஏதோ ஒரு ஆதாயம் சம்பாரிச்சிடலாம், பேர் வாங்கிடலான்னு பார்க்குறாரு. இல்லை இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அரசியலில் புகுந்துக்கலாம்னு நினைக்கிறாரோ என்னமோ. ஆனால் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவுன்றது வரவே வராது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் காசு காசு காசு, இதுக்காக எதை வேணாலும் செய்வாங்க. உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறவங்க கிட்ட அடியாளாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆளுங்க தான்.
ஆமாம், ஏன்னா இவங்களுக்கு இந்த காசுக்காகவும் பணத்துக்காகவும் எதை வேணாலும் செய்வாங்க. படம் எடுத்தவனுக்கு புத்தி வரும். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் போட்டு இனிமேல் படம் எடுக்கக்கூடாதுன்னு அவனாவது கொஞ்சம் திருந்துவான்னு நினைக்கிறேன். ஏன்னா காசு போயிடும். படம் பார்த்துட்டு வரவங்கள்ட்டெல்லாம் கேட்டோம்னா கொள்ளை வெறியில் இருக்காங்க. சார் ஏன் சார் இதை இந்த படத்தை பற்றி கேட்குறீங்க, நாங்களே ஏன்டா அந்த படத்துக்கு போனோம்னு தலைவலியோடு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கதறாங்க. ஆம்பளையிலேருந்து பொம்பளை வரைக்கும் பெண்கள் எல்லாம் கிளி கிளின்னு இந்த படத்தை கிழிக்கிறாங்க. இவெல்லாம் ஒரு டைரக்டரா, இவனெல்லாம் எப்பட்றா டைரக்டர்னு ஏற்றுக்கிட்டாங்க இந்த சினிமா உலகத்தில் அப்படின்னு கிழிக்கிறாங்க. திரௌபதினு முன்னாடி ஒரு படம் வந்துச்சுல, அது கொஞ்சம் பரவாயில்லையேன்னு அதை நம்பி இதுக்கு போனோம். இவன் என்னடானா மதம் அதில் ஜாதியை சொல்லிக்கிட்டு இருந்தான், இதில் மதத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான். கேவலங்கெட்டதனமான கதைகள், கேவலந்தட்டமான ஸ்க்ரீன் ப்ளே. என்ன சொல்கிறானே நமக்கும் புரியலை, அவனுக்கும் புரியலை. அந்த ரேஞ்சில் இந்த படம் இருக்குது. என்னத்தை சொல்கிறது? ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் ஓட ஆரம்பித்ததுன்னா அவன் எனக்கு இன்னும் என்னென்ன செய்யணுமோ நாட்டில் குட்டி கலாட்டா பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவான். வடநாடு இன்றைக்கி வாழ்விழந்து கிடக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டையும் ஆக்கிடலாம்னு இந்த மாதிரி கூட்டங்கள், இந்த மாதிரி சில ஆட்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி சிலர் படம் எடுத்தாங்க, இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டுவாங்க. இவன் அதுக்கும் ஒருபடி மேலே போய் இஸ்லாமியர் அரசரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனுக்கெல்லாம் வரலாறு என்னன்னே தெரியாது, படிக்காத தக்கூரி. ஒரு படம் வரலாற்று சம்மந்தமான படம் எடுக்கணுன்னா வரலாற்று ஆய்வாளர்களை போய் கலந்து ஆலோசித்து அவர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை எடுத்து படம் பண்ணணும். ஆனால் இந்த ஆள் அதுக்கெல்லாம் தகுதியற்ற ஆள். ஏதோ எவனோ காசை கொடுத்துருக்கான், படம் பண்ணி ஏதோ சம்பாதிக்கணும் பேர் வாங்கணும்னு பண்ணிகிட்டு இருக்காரு. மக்கள் இவரை இது மாதிரி ஆட்கள்ல இருந்து ஒதுங்கி இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த படத்தை பார்ப்பதற்கு அந்த 2.5 மணி நேரம் வீட்டில் தூங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.